ஆனந்தியை பற்றி டாக்டர் கிட்ட மகேஷ் விசாரிக்கும் போது டாக்டர் உண்மையை சொல்கிற மாதிரியே சொல்கிறாங்க. ஆனால் மகேஷ் கிட்ட எந்த உண்மையுமே சொல்லலை. ஆனந்தி ரொம்ப வீக்காக இருக்கா, அவள் சரியாக சாப்பிட்றதில்ல, அவள் ஹெல்த்தியாக இல்லை, இந்த மாதிரி இருந்ததுனால தான் அவள் மயக்கம் போட்டு விழுந்தா அப்படின்னு சொல்கிறாங்க டாக்டர் கிட்ட. மகேஷும் அதை நம்பி ஆனந்தி கிட்ட வந்து, என்ன ஆனந்தி என்கிட்ட வந்து எந்த உண்மையும் சொல்லாமல் மறைச்சிட்ட அப்படின்னு சொல்லி உண்மை தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறாரு. ஆனந்தி உண்மையை சொல்ல போகிற நேரத்தில் டாக்டர் வந்து தடுத்துடுறாங்க, எந்த உண்மையும் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சைகை காமிச்சு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த அன்பு தான். அன்புக்கு உன்னோட அருமை புரியல ஆனந்தி, நான் உன்னை மிஸ் பண்ணிட்டேன்னு நான் எவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் உன்னை எவ்வளோ கேர்லெஸ்ஸாக விட்டு வச்சுருக்கான். இனிமே நீ ஹாஸ்டல்லேருந்து வர்றதுக்கு நான் கார் அனுப்புகிறேன், நீ எந்த கஷ்டமும் படாத அப்படின்னு சொல்கிறாரு மகேஷ். அவர் எதுவும் பண்ணலை சார், அவருக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க ஆனந்தி. ஆனால் மகேஷ் அன்பு மேலே தான் ரொம்ப கோவமாக இருக்கார். டாக்டர் ஆனந்திக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகலாம், டேப்லெட் மட்டும் வேலை வேலைக்கு கரெக்டாக சாப்பிடணும் அப்படின்னு டேப்லெட் கொடுத்து அனுப்புகிறாங்க. மகேஷ் ஆனந்தியை கூட்டிக்கிட்டு ஹாஸ்டலில் போய் விடுறாரு. இதை பார்த்த உடனே மித்ராக்கு எப்பவும் போல் அப்படியே வெறி ஏறுது. என்ன மகேஷ், அவளை எதுக்கு நீ காரில் ட்ரா பண்ணுற, உனக்கு எதுக்கு தலையெழுத்து, அவள் தான் உன்னை வேணான்னு சொல்லிட்டா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஆனந்தி ரொம்ப நல்லா இருக்கணும், அவளோட நல்லதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், அவள் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம், அவள் வேணான்னு சொல்லிட்டா அவளை அப்படியே என்னால் ஒதுக்கிட முடியாது அப்படின்னு சொல்கிறாரு மகேஷ். இதை கேட்ட உடனே எப்பவும் போல் மித்ரா ரொம்பவே கோவப்படுறாங்க. ஆனந்தி ரூமில் போயிட்டு கடவுளை நினச்சி தன்னை நினச்சியும் ரொம்ப கதறி அழறாங்க. இப்படி எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி கொடுத்து என்னை இப்படி கைவிட்டுட்டியே அப்படின்னு சொல்லி கதறி அழுதுட்டுருக்காங்க. மகேஷ் அன்புக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லி, இன்னைக்கு மட்டும் நான் ஆனந்தியை பார்க்கலன்னா அவள் செத்து போயிருப்பா, அவளோட அருமை உனக்கு புரியல, ஏன் இப்படி அவளை கேர்லெஸ்ஸாக விட்டு வச்சிருக்க அப்படின்னு திட்டுறாரு. அன்பு இதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாரு என்ன நடந்ததுன்னு.